வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். முந்தைய ஒரு நாள் வந்து ரோமாபுரி போன்ற நாடுகளோட நமக்கு இருந்த மேலை நாடுகளோட நமக்கு இருந்த கடல் வணிக தொடர்புகளை பற்றி பார்த்தோம். இப்போ கீழே வாணி நாடுகளோட நமக்கு இருந்த கடல் வணிக தொடர்புகளை பற்றி பார்த்தோம் என்றால் அது இன்னும் ஆர்வமூட்டும் செய்தியாக இருக்கிறது. சீனம், மலேசியா, ஜாவா, வட போர்னியா அப்படி போன்ற நாடுகளோட நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு முந்தி கிமுன்னு சொல்கிறாமே, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பிருந்த காலத்திலிருந்தே அந்த வணிகம் வந்து இருந்திருக்கு. அது ஏறக்குறைய கிமு ஆயிரம் ஆயிரத்து ஆயிரம் ஆண்டிலேயே தொடங்கி விட்டதுங்கிறதுக்கான சான்றுகள் வந்து நம்மகிட்ட இருக்கு. கிமு ஏழாவது நூற்றாண்டுல சீன பண்டங்கள் வந்து சீனத்துல வந்து இறக்குமதி செய்யப்பட்டன அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் வந்து சீன நாட்டில இருந்து நம்மால பெறப்படுது. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் சீனத்து பட்டாடை, சர்க்கரை இந்த ரெண்டையும் நம்ம அங்கிருந்து வாங்கணும் சீனத்துல இருந்து. இன்னைக்கு வரைக்கும் பட்டுங்கிறது சீனம்னு ஒரு பேர் உண்டு. அதே மாதிரி சுகருக்கு வந்து சர்க்கரைக்கு வந்து சீனி அப்படின்னு சொல்றதுக்கு அடிப்படை காரணமே அதுதான்னு சொல்லி சொல்லுவாங்க. இதையும் தவிர என்னென்னலாம் சீனத்திலிருந்து நமக்கு வந்தது? சீன கண்ணாடி, சீன கற்பூரம், சீன கருவா, சீன களிமண், சீன காரம், சீன கிழங்கு, சீன கிளி, சீன குடை, சீன சட்டி, சீன சரக்கு, சீன சுக்கான், சீன சுண்ணம், சீனத்து முத்து, சீனத்து நெல், சீன பருத்தி, சீன புகை, சீனத்து புல், சீன பூ, சீன மல்லிகை, சீன மிளகு, சீன ரேக்கு, சீன வங்கம், சீன வரிவண்டு, சீன கற்கண்டு, சீனா சுருள் அப்படிங்கிற சொற்கள் இன்றளவும் தமிழ் மொழியில வந்து இந்த சொற்கள்லாம் புழக்கத்தில் இருக்கிறது காரணம் சீனாவோட நமக்கு நடந்திருந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழிலின் காரணமாகத்தான். இப்போ பிலிப்பைன்ஸ் தீவில் வந்து சமீபத்தில் வந்து அகழ்வாராய்ச்சி நடத்தும் போது இரும்பு கால புதை பொருட்கள் அங்கே கிடைச்சிருக்கு. அந்த புதை பொருட்களில் வந்து கத்தி, கோடாரி, ச ஈட்டி அப்படிப்பட்ட கருவிகள்லாம் வந்து கிமு முதலாம் நூ ஆயிரம் முதலாம் ஆயிரம் ஆண்டுல தமிழ் மக்கள் பயன்படுத்தி வந்த கருவிகளை ரொம்ப பெரிதும் ஒத்திருப்பதை பார்க்கும் பொழுது இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில வந்து அந்த காலத்துல வந்து பயணங்கள் நடைபெற்றிருக்கின்றன, வியாபாரங்கள் நடைபெற்றிருக்கின்றன அப்படிங்கிறத நம்மளால வந்து புரிஞ்சிக்க முடியுது. இப்ப கிழக்காசிய நாடுகளுக்கும் ரோமாபுரிக்கும் இடையே நடைபெற்று வந்த கடல் வணிகத்துல வந்து தமிழர்களுடைய பங்கு பெரிய பங்கு. அதாவது சீனர்கள் வந்து இங்க வந்து கொடுத்தாங்க. எப்படி நம்ம வந்து அரேபியர்கள்ட்ட கொடுத்தோம், அரேபியர்கள் வந்து ரோமுக்கு அதை எடுத்துட்டு போனாங்களோ நம்முடைய பொருட்களை, அது மாதிரி சீனத்து பொருட்கள் இங்க வந்தோடனே இவங்க அங்கிருந்து எடுத்துட்டு போய் மேலை நாடுகளில் வந்து அந்த பொருட்களை எல்லாம் விற்றிருக்காங்க, வணிகம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரிய வருது. இப்ப மேலை நாடுகளோட தமிழகம் கொண்டிருந்த கடல் வாண்டியம் குறைஞ்ச காலம் வந்தது ஒரு காலத்துல. இந்த அகஸ்டஸ் காலத்துக்கு அப்புறம் இதில் இவங்க வந்து தமிழ்நாட்டோட மட்டும் இல்லாமல் ஒரிசா போன்ற நாடுகளுடைய கடற்கரை பகுதி நகர்களுக்கும் செல்ல ஆரம்பித்தார்கள். அப்படிங்கிறனால அவங்களோட நமக்கு வியாபாரம் வந்து கொஞ்சம் குறைஞ்சது. அப்போது அந்த காலத்தில் வந்து கீழை நாடுகளோட நம்முடைய வணிகம் வந்து இன்னும் செழித்து வளர்ந்தது. அதை தவிர தமிழகத்து மக்கள் இந்த நாடுகளில் வந்து பல குடியேற்றங்களை அமைத்து கொண்டார்கள். இந்த நாடுகளோட அரசியல் தொடர்புகளை பெருக்கி கொண்டார்கள். இங்கெல்லாம் நம் நாகரிகத்தையும் பண்பாடுகளின் பெருமைகளையும் பரப்பினார்கள். இப்போ கே இது பிற்கால சோழர்கள் காலத்துல வந்து ராஜேந்திர சோழன் ராஜேந்திர சோழன் அடுத்து முதலாம் குலோத்துங்கன் வந்தபோது நம்முடைய தமிழ் அரசர்களுடைய தூதுவர்கள் சீன நாட்டில் வந்து தூதுவர்களாக பணிபுரிந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்நேரம் பெரும்பாலும் தூது எதுக்காக? கமர்ஷியல் டிப்ளமசி, நம்முடைய வியாபாரம் அவர்களோட சிறப்பாக நடக்கணும், ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்காக இங்கிருந்து தூதுவர்கள் அங்கே அனுப்பப்பட்டார்கள் அப்படிங்கிறத நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. இப்போ பல நாடுகளில் போய் போனாங்கிறதுக்கான சான்றுகள் எல்லாமே நமக்கு வந்து இருக்கு. இன்னைக்கும் மொரீஷியஸ், ரீயூனியன் தீவுகள், மடகாஸ்கர், தென்னாப்பிரிக்கா, மலேசியா, சிங்கப்பூர், பர்மா இந்த இந்த நாடுகளில் வந்து பண்டைய காலத்திலேயே குடியேறிய தமிழர்கள் பெருத்த எண்ணிக்கையில ரொம்ப செல்வாக்கோட வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியுது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு நாடு வந்து என்னைக்கு வந்து தன்னுடைய வளத்தை பெருக்கிறதுக்கு வந்து தன்னுடைய வணிகத்தை அயல் நாடுகளோட வணிகத்தை வந்து வச்சுக்கிறாங்களோ அந்த நேரத்துல வந்து இந்த நாட்டுக்கு வந்து செல்வம் வரும். ரோமாபுரியிலிருந்து ஒரு காலத்துல வந்து இங்கிருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு ஆறு லட்சம் தங்க நாணயங்கள் இங்க வந்துகிட்டு இருந்தது. அதனால அங்க வந்து அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, எக்கச்சக்கமா நீங்க செலவழிக்கிறீங்க, முத்துக்களை வந்து செருப்புல எல்லாம் பதிக்காதீங்க அப்படின்னு அந்த நாட்டு அறிஞர் ஒருத்தர் வந்து, பொருளாதார அறிஞர் ஒருத்தர் வந்து பழி சொல்ல ஆரம்பிச்சாரு. அப்போ இந்த உலகளாவிய வர்த்தகம்னு சொல்லியிருக்கே, அதனால உள்நாட்டுக்கு வந்து என்ன பாதிப்பு ஏற்படுங்கிறது அந்த காலத்துல இருந்திருக்கு. இன்னைக்கு அது ரிவர்ஸ் டைரக்ஷன்ல போயிருச்சு. நம்ம இன்னைக்கு பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அந்த காலத்துல ரோம் நாடு பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லி பார்க்கும்போது தமிழர்கள் வந்து தங்களுடைய வணிக திறனை எவ்வளவு சிறப்பாக அமைத்து கொண்டார்கள், அதன் மூலம் தம் நாட்டை வளம் வளப்படுத்தினார்கள். அதனாலதான் வள்ளுவர் எழுதினார், ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. ஈதல் இசைபட வாழ்தல் இந்த ரெண்டும் பொருள் ஈட்டுவதன் மூலம்தான் நடக்க முடியும். அதனாலதான் சொன்னார், பொருளிலார்க்கு இவ்வுலகு இல்லைன்னு. அந்த உண்மையை புரிந்து கொண்டவர்களாக நம் முன்னோர்கள் வாழ்ந்தார்கள் அப்படிங்கிற பெருமையை மனதில் நிலைநிறுத்தி இன்றைய நாளை இனிய நாளாக முடித்துக் கொள்வோம். இன்னும் தொடர்வோம். வணக்கம்.